Hi guys, welcome back to Pravin Maha. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுமந்த் வந்து ஒரு தரமான சம்பவம் பண்ணா.
என்ன தம்பி என்னாச்சு?
அனுமந்த் என்ன பண்ணான்னா வெளியே ஓடிட்டேன். இந்த பால்கனி கதவை திறந்ததுக்கு பாருங்க காட்டுறேன். இங்கே தான் எப்பவும் படுத்துட்டு இருப்பான். இந்த படுத்துக்கிறவன் என்ன பண்ணான்னா அப்படியே இங்கே இங்கே எட்டி பார்க்கல, இல்லை என்ன நடக்குதுன்னு தெரியும். பாருங்க, நாங்கள் அங்கே தான் வந்து ஷட்டில் விளையாண்டுருந்தோம். இவன் என்ன பண்ணிக்கிறான்னா அந்த கதை தந்தனால அப்படியே இப்படி வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆப்பிக்கு வேண்டி ஒரு குட்டி டோர் செட் பண்ணிக்கிறோம். நம்ம வெளியே போகக்கூடாதுன்னு ஒரு குட்டி டோர் செட் செட் பண்ணிக்கிறதுனால அந்த அனுமந்த் வந்து அந்த வழியாக வரல. என்ன பண்ணிக்கிறான்னு இப்படியே நடந்து வந்து இந்த பந்தல் கிட்ட இங்கே வந்துட்டேன். ஸ்டெப்பு கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால இங்கே கால் வச்சு ஏறி இது மேலே ஏறி இந்த பில்லோ தான் போட்டிருந்தேன் அடிபடாமல் இருக்கிறதுக்கு. என்னன்னா இந்த பில்லோ மேலே இங்கேருந்து அப்படியே அந்த பக்கம் விழுந்து பந்தலில் இப்படி வந்து அந்த எஜ்ஜுக்கு அந்த எஜ்ஜு கிட்ட வந்துட்டேன்.
ஏன் திமுங்களா எப்படி
ஆ எஜ்ஜு கிட்ட வந்தனால நம்ம அங்கே விளையாண்டுக்கிறது இங்கேருந்து எட்டி பார்த்துக்கிறேன். நல்ல வேலை வருண் பார்த்தேன். ஏன் வருண்?
ஆமா, நான் நான் தான் பார்த்தேன், நான் தான் பார்த்தேன்.
யார் பார்த்தது? பார்த்து என்ன சொன்னேன்?
நான் இப்படி இப்படி சும்மா கழுத்து வலிக்குதுன்னே சொல்லி இப்படி பண்ணேன்.
ஆ
நாங்க வந்து கீழே விளாண்டுட்டு இருந்தோம், பேட்மிண்டன் விளாண்டுட்டு இருந்தோமா. திடீர்னு இவன் மேல பார்த்து கத்துறான். என்னடா அப்படின்னு பார்த்தா இந்த பந்தல் மேல நின்னுட்டு இருக்கிறான் அனுமந்த். அங்க இந்த இந்த பந்தல் மேல
எங்க
அந்த ஓரத்துல
எப்படின்னு கொஞ்சம் காட்ட முடியும்? டெமோ காட்ட முடியுமா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
அந்த எட்ஜ்ல வந்து நின்னுட்டு இருக்கிறான். அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது, ஏன்னா அவனுக்கே பயமாயிருச்சு, வந்து தெரியாம வந்துட்டோம் அப்படின்னு.
ஆ
எந்த பக்கம் விழுந்தாலும் கீழே விழுந்தா நல்லா அடிபட்டுரும்.
ஆ
எங்க ரூம்ல இருந்து அங்க இருந்து கிராஸ் பண்ணி இங்க வந்து இப்படி வந்திருக்கான்.
ம்
எப்படி வந்தாலும் எங்களுக்கு எப்படி வந்தாலும் எங்களுக்கு அதிசயமா இருக்கு
எங்கே அங்கே ஒரு ஸ்டெப்பு, இங்கே ஒரு ஸ்டெப்பு, இங்கே ஒரு ஸ்டெப்பு, அப்படியே கீழே வந்து இப்படியே வந்து இது மேலே கால் வச்சு இந்த பில்லோ பில்லோ மேலே விழுந்துருக்கிறேன். ஏன்னா இந்த பில்லோ மேலே விழுந்து அடிபடாது.
அப்படின்னு அவன் நினைச்சிருக்கேன். என்ன நினைச்சான்னு தெரியல.
அப்படியே அந்த பக்கம் போயிட்டேன். வருண் கண்டுபிடிச்சங்காட்டி அனுமதி இன்னைக்கு தப்பிச்சிட்டேன்.
வருண் டக்குன்னு பார்த்து வருண் கத்தனா, ஐயோ ஐயோ நான் ஏதோ உடக்கான ஏதோ மேல பந்தல் மேல இருக்காட்டிருக்கு நாங்க நினைச்சோம். ஐயோ பயம் என்னடா
ஐயோப்பா.
அப்படின்னு நினைச்சா இவன் வந்து இப்படி பண்றா. இப்பதான் தெரியுது, நாங்க இந்த இடத்துல படுக்க வைக்கலாம்னு டிசைட் பண்ணிருந்தோம். அது முடியாதுன்றது எங்களுக்கு தான் இப்ப இன்னைக்கு தெரிஞ்சுது. டக்குன்னு எடுங்க,
மழையில தாத்தா வராரு, தலத்தி முறையா போறாரு, எங்க முறையா போறாரு.
சீக்கிரம் சீக்கிரம் மழை வந்துருச்சு.
கேம்ப் கேம்ப் குத்திரு, கீழே கீழே வை, கிளாம்பு கீழே வை, குத்திரு, அப்படி கீழே இங்கே இங்கேயே
நாங்கள் இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த மாதிரி இதானங்காட்டிக்கு அப்படி அப்படியே விட்டுட்டு போயிட்டோம். இந்த இடம்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் நீட்டாக. அனுமந்த் வந்து இங்கே படுக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சோஃபாலாம் செட் பண்ணி நீட்டாக வச்சுருந்தோம். பட் பார்த்தீங்கன்னா பையபுள்ள இப்படி ஒரு வேலை பண்ணிருச்சு.
அதான் பயன் இல்லாம
ஆமாம், இனி வந்து இவனை இங்கே படுக்க வைக்க முடியாது. ஏன்னா இங்கே படுக்க வச்சா அப்படியே நடந்து போய் அந்த பக்கம் விழுந்துருவான்.
ஓ, அதுக்கு தான் கீழே பண்ணீங்களா?
ஆமாம், அதுக்கு தான் க்ளீன் பண்ணது.
அதுதான் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணலான்ட்டு இருந்தா இன்னும் வந்து சிறப்பான சம்பவங்கள் வந்து அடுத்தடுத்து நடந்துட மாட்டேது அனுமந்த் இங்கே விட்டா.
ஆமாம், அனுமந்த் வந்து என்ன
அதனால வந்து அந்த பிளானை ட்ராப் பண்ணிட்டு
ட்ரா பண்ணிட்டோம், கட்டி போட்டலான்னு முடிவுல வந்திருக்கிறோம். ஏன்னா
கட்டி போடுறா, என்ன
கட்டியெல்லாம் போடக்கூடாது.
பின்ன அவனை என்னடா கண்ட்ரோல் பண்ண முடியும்?
பேசுறீங்க?
இப்போ நடக்க முடியாதப்பவே இவ்வளோ ஸ்பீடா அங்கிருந்து நடந்து வந்திருக்கிறான்.
அதுக்கு ஃபைனல் ஃபைனல் கார்டு இன்ஜுரின்னு சொல்றீங்க, அது எப்படி கட்டி போடுறது?
வேர்ல்டுலேயே சுதந்திரமான டாக்ஸ்லாம் இருக்கு தெரியுமா? Street dogs.
Street tax அதை கட் அது வந்து
ஏன் தெரியுமா? அது பாட்டுக்கு சுதந்திரமாக இங்கே வேணால் சுற்றிட்டே இருக்கு.
குறும் பண்ணாம இருக்கிறான் தங்க புள்ள.
சரி நான் போகிறேன், பாய்.
சரி நானும் போறேன்.
ஹாப்பி பரவாயில்லையா?
ஆமா தங்க புள்ள.
ஏய் ஒயர்ல ஆகாஷ், ஒயர்ல ஸ்பீக்கர் கீழே வை. அந்த ஒயர் டபுள் கீழே வை.
ஆ இப்போ வந்து பண்றதெல்லாம் படுத்துட்டு படு தூங்குறது பாரு. ம் ஏறி குதிக்க பாப்பியா?
எல்லா வேலையும் செஞ்சு.
ஏறி குதிக்க வெளியே குதிச்சு போக பாக்குறியா?
ஒன்று வேற போனோம்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ம்
ம் படுத்து.
ஏய் குளிர் அடிக்குதாட்டு இருக்காங்க. பெட்ஷீட் ஒன்று இருக்கு பாரு, போத்தி விடு. இங்க
ஹாப்பி பரவாயில்ல.
ஏய் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணு. அந்த பக்கம் இங்க ஒரு லைட் எரியுது பாரு. ஆகாஷ் லைட் எரியுது பாரு.
நாங்க போய் லைட் ஆஃப் பண்றா மொட்டை மாடி.
ம் படுத்துக்கோ.
ஆக்சுவலி அனு
ஏன் என்னன்னு சொல்ற?
ஹாப்பி சின்ன வயசுல என்ன பண்ணா என்ன இருக்கா?
என்னன்னு சொல்லு.
பன்னீர் சாப்பிட்டா இருக்கா?
பள்ளியா?
ஹாப்பி வராரு, ஹாப்பி வராரு.
ஹாப்பி சின்ன வயசுல பன்னீர் சாப்பிட்டா இருக்காப்பா?
ஹாப்பி வராரு, தௌசண்ட் கிள்ளி ஓடுறாரு.
இவர் என்ன மாதிரி சம்பவங்கள்லாம் பண்ணுவார் தெரியுங்களா?
யாரு?
இந்த ஹாப்பி ஹாப்பி தான் பாரு ஆப்ரேஷன் பண்ணிட்டான்.
ஹாப்பியில பல சம்பவம் பண்ணியிருக்கான்.
பாரு இப்போதான் ஆப்ரேஷன் பண்ணிட்டான்.
ஆப்ரேஷன் இது மட்டும் இல்ல, எங்களுக்கு வச்சு தூங்குறதுக்கு பில்லோ இல்ல.
அதாவது இதை இது முதல்ல முதல்ல இது முதல்ல இது இந்த கட்டில் ஆப்ரேஷன் பண்ணிங்க பாரு.
சொன்னா நான் இந்த கட்டில் ஃபுல்லா அவன் ஆப்ரேஷன் பண்ணாதான்.
கடிச்சு கடிச்சு கடிச்சு
அதுக்கு பின்னாடி பாருங்க
இங்க வந்து பெட் ஸ்ப்ரெட் போட்டா உடனே இழுத்து விட்டுருவான்.
அம்மா, அங்க பாருங்க, அங்க இருக்கு பாருங்க கண்ணாடி. கண்ணாடி
அதான் பாரு, அதையும் காட்டு கீழே.
ஆ இந்த கண்ணாடியெல்லாம் அவர் பண்ண ஆப்ரேஷன் தான். அவர் பெரிய சர்ஜன் ஆக்சுவலி அவர்.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ஒரு ஒரு வயசுக்குள்ள எல்லாம் எல்லாம் நார்மலாகி கடிக்கிறதுல
அதுக்குள்ள எல்லாத்தையுமே இப்போ பிரிச்சு மேய்ஞ்சிட்டான்.
ஏன்னா அந்த பல்லு வந்து
கீழே ஒரு பில்லர் மாதிரி ஆக்சுவலி இருந்தது இல்ல, ரெட் கலர் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா
ஆ அதனால பெரிய சர்ஜன் அவரு.
சார் அவன் தான் sir first criminal sir, fraud sir.
சரி, உட்காரு.
நேத்து நேத்து ஒரு ஆப்ரேஷன் நடந்தது வருணுக்கு.
பெரிய சர்ஜன். என்னது?
வருணுக்கு பாத்தீங்கன்னா நேத்து வருணுக்கு ஒரு ஆப்ரேஷன் நடந்தது.
இல்ல, இதுக்கு மேல
இல்ல இல்ல,
ஏய் நிறுத்தி காட்டுறேன்.
நடந்திருக்குது.
நேத்து வந்து இந்த இடத்துல வருணுக்கு உள்ள வந்து ஏதோ சம்திங் இருக்குன்னு சொல்லி
சதி
வழியில ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கான்.
வருணுக்கு இருக்குன்னு அவன் பிரிச்சு ஆப்ரேஷன் பண்ணி இந்த மாதிரி தையல் போட்டிருக்கான் பாருங்க.
ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கான்.
ஆப்ரேஷன் ஏய் புடிங்க வேண்டாம், படுத்து தூங்க தலகாணி இல்லை ஆகாஷ், புடிங்க வை. நாய் வெளியே துரத்து விடுங்க.
ஓகே, நாங்கள் இப்போ ரெண்டு பேர்த்தையும் டாய்லெட் போகிறதுக்கு கூப்பிட்டு வந்திருக்கோம்.
ஓகே. ம் ஸோ ஹாப்பி கூட்டு போகிற வாக்கிங் இடம் this place.
இங்கே வருவோம் டெய்லியும், வேற இடம் தானே போவோம்.
இதே இடம் தான்.
ஏ அங்கே அங்கே வா.
நான் பிடிச்சிக்கிறோம்மா.
அப்போ இவனை எங்க வாக்கிங் கூட்டிட்டு போறதுங்க?
ஆ
இவனை எங்க கூட்டிட்டு போறது?
நம்ம
சும்மா.
ஆ,
இமாலயஸ் போ.
சும்மா தான் வந்திருக்கா?
ஆமாம், காரில்
ஆ வாய் திறந்துருச்சு.
ஏங்க பாத்ரூம் போதான்னு ட்ரை பண்றோம்.
வா வாய் திறந்துருச்சு பாருங்க. ம் அப்போ வாக்கிங் இல்லையா? ஆ
போகலாம் போகலாம். இங்கே முடிச்சுட்டு அங்கே போகலாம், ஆத்துக்கிட்ட போகலாம்.
சூப்பர். ஆத்தீரியாப்பா இதுதான் ஓடிட்டு இருக்கு.
சொன்ன
என்னன்னு கேக்குது பாத்தீங்களா?
ஆ, கண்ணுக்குட்டி தானே? கண்ணுக்குட்டி பாக்குது பாரு.
ஆ
அது வருதா மது?
ஆ என்னைய கூட்டு போங்க. நீங்க நல்லா சோறு போடுவீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படியா? எங்க போல இது வரைக்கும் வந்திருக்கா?
செருப்பு கழட்டி அடிச்சு போடுவேன். போடா அந்த பக்கம்.
ஆத்துக்கு போறீங்களா?
ஆத்துக்கு போகிறோம்.
ஆ, எங்க யாராவது புடிச்சுக்கோ. புடிச்சிருக்கீங்களா? எங்க போறீங்க?
கீழே
ஆத்துக்கு போறோம்.
என்ன
ஆத்துக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுறோம்.
யார் இவன்? இந்நேரத்துக்கு யாராவது ஆத்துக்கு போவாங்களா?
இதானே
எந்த நேரத்துக்கு வேணாலும் போகலாம்.
கீரையாப்பா.
இதான் பாத்தீங்க,
ஆ,
இதாரா?
கீழே இறங்கி போகலாமே.
ஆ ஆனப்பா
ஆ, ஆழமெல்லாம் இருக்காதுல.
ஆழம் இருக்காது.
ஆ, ஆனால் திடீர்னு வெள்ளம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ.
எப்படி
அடடடடே, இங்க வெள்ளம் நீங்க வந்து கெஞ்சி கேட்டாலும் வராதுங்க.
பாருங்க ஆழம்
திடீர்னு வெள்ளம் வந்து
எல்லாம் வராரு. இது என்ன ஊருப்பா?
கைஸ் ரொம்ப நேரமா அரை மணி நேரமா இதே மாதிரி தான் இருக்குது.
லோஸ்.
ஆ என்ன ஊரு?
ஆ,
அரை மணி நேரமா வாய் திறந்து வச்சிருக்குது, வலிக்கலையா?
இது நம்ம ஊர் மதுராயபுரம்.
வாயில நல்லா அடி வாங்கியிருக்கு கைஸ் ஆக்சுவலி. இல்ல சீரியஸாவே வாயில நல்லா அடி வாங்கியிருக்கு.
பூரா மதுராயபுரம்.
அடி வாங்கிடுச்சா?
அதான் நம்ம வீட்டுக்கு முன்னாடி
இங்க இங்க இறக்கி விட்டேன்னு எங்க வேணா போய் பிடிச்சிக்கலாம்.
ஆ கைஸ் நல்லா துணி கச்சிருக்குது.
இங்கயா?
ஆமாம், நாங்கள் பேசி பேசிட்டு அப்படியே வந்துட்டு அடுத்த ஊருக்கே வந்துட்டோம்.
நம்ம நிறுத்துங்கப்பா.
ஓகே, நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.
எதுக்கு நிறுத்தணும்?
ஒன்றும் இல்லைப்பா.